அண்ணா ஹரி ஹரி முகுந்தானா ரச்சிகா பச்சை திருமேனியா பரதமாயவா. டேய், பெரியவங்க சொல்லுவாங்க ஐயா, ஒரு பொட்டை பிள்ளை பிறந்தவளுக்கு பிறந்து வளரக்கூடிய நேரத்தில் தான் பிறந்த வீடு சொந்தமா. வளர்ந்து கல்யாணமான பிறகு புருஷன் வீடு தான் சொந்தம். உண்டாளுங்களா? கணவர் தான் கல்லானாலே கணவர் புல்லானாலே புருஷன்வாங்க. ஆனா என்னதான் ஒரு பொம்பளையே பிறந்தவ புருஷன் வீட்டிலே பணமும் பண்ணும் பொருளும் கோடி கோடியே இருக்கட்டும், பெத்தவங்க வீட்டுல தான் நம்மளை பார்க்கறதுக்கு யாராவது வரமாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய உள்ளத பெண்களுடைய உள்ள இன்னைக்கு பெத்த தாய் தப்பி எனக்கு இல்லை அம்மா. பெரியவங்க சொல்லுவாங்க, தாய் செத்தா சீரத்து போச்சா, தப்பு செத்தா சகலமும் போச்சிடுவாங்க. இன்னைக்கு நான் செய்த பாவமோ இல்லை இல்லை யார் செய்த பாவமோ தெரியல, நான் பாதியிலே என்னை பெற்ற தாய் தந்தையரை நான் பறி கொடுத்த பாவி. இன்னைக்கு என்னை பெற்ற தாயார் யார் கட்ட கிடையாது. என் கஷ்டத்தெல்லாம் என் வேதனையெல்லாம் நான் சொல்லி அழலான குடியில பெற்ற தாய் எனக்கு என்னோட கிடையாது அப்பா.
போய் உங்க அண்ணனை கவனி.
என்னை பெற்ற தகப்ப எனக்கு கிடையாது. எனக்கு தாய்க்கு தாயாகவும் தகப்பனுக்கு தகப்பனாக்கிறவங்க எங்க அண்ணன் வருத்தப்பட்டுதான்.
அண்ணான்றா.
எப்போ பட்டு பிள்ளைக்கு தாய் தகப்பு இல்லாதாலையோ நமக்கு கூட பிறந்தவன் இருக்கிறானே, கூட பிறந்த அண்ணன் இருக்கிறா, கூட பிறந்த தம்பி இருக்கிற அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, நம்மளை பார்க்குவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய உள்ளது பொண்களுடைய உள்ளம். டே சதிகாரா, கடைசி வரைக்கும் என்னை காப்பாத்துவான்னு சொல்லி நான் உன்னை நம்பியிருந்தேன். இன்னைக்கு என் மகனுக்கு நீ அம்மளா வந்து நின்றுட்டாடா பாவி. அண்ணா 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 கோவிந்தா
தங்கா, வாமா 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 வாமா.
எழுத மாட்டேன் தாத்தா.
அண்ணாதுகளாதே பத்மநாபே அலை கடலிலே துயின்ற பூமா அண்ணா சோதியாய் பிரகல்நாதனுக்கு நீங்க துணிலரை சிம்மம் மானீரே தேவா. ஐயா சுருதியே திருடி சென்றே அல்லா சோமுகளை மடித்ததீரா அவளாய் உனது பாதம் உன் தங்கையால் போற்றி போற்றி. கோவிந்தா நாராயணா அல்ல அறுவை பேச செயலா.
தங்கா தங்கா
கோவிந்தா
தங்கா.
எந்த அறுவையால் பணிந்தேனே அண்ணானே அண்ணா. கோவிந்தா நாராயணா வாசுதேவா, நீங்கள் சதா காலம் படுத்துக் கொண்டிருப்பது ஆதிசேஷன் என சொல்லக்கூடிய பாம்பின் மேல்.
ஆமா
அக்காலத்தில் நீங்கள் திருநடினம் செய்தது காளிங்கன் என்று சொல்லக்கூடிய பாம்பின் மேல். ஆனால் இந்த நாட்டிலே வாழக்கூடிய மக்களை காக்கும் பொருட்டாக தாங்கள் யாருக்கூடிய வாகனம் கருட வாகனம். எம்மா ஐயா, திருப்பதியில கோடான கோடி மக்கள் எப்படா கருட சேவையில வந்து நாராயண காட்சி தருவாரு, நாம் அதை பார்க்கலாம் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருப்பார் சுவாமி. உன்னே பார்க்க கருட வாகன மூர்த்தியே அண்ணா, உன்னுடைய தங்கையாக வரக்கூடிய சுபதிரியானவள் அண்ணா, எங்கள் மரகதமணி மார்பா பொன்னே மார்பாத பணிந்தேனே சாமி.
ஆமா தங்கா. ஆமா தங்கா
அண்ணாவே அண்ணா அண்ணா, மல்லிகையோ முல்லை கொண்டு மலரடிக்கு போட்டி செய்த நான் மல்லிகையோ முல்லை கொண்டு மலரடிக்கு போட்டி செய்த ஆதரவாகவே என்னை ஆதரிப்பீர் என்று. கோவிந்தா,
தங்கா.
தங்கள் பொன்னான திருவடி கமலங்களுக்கு உன்னோட தங்கை, உன்னோட கூட பிறந்தவையா, உன்னோட கூட பிறந்த தங்கை சுபத்திரால் கோடான கோடி வணக்கம் அண்ணா.
ஆமா ஆ ஆமா சுபத்திரை மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும். எழுந்து விடும் தங்கா. தங்கா என் பாதம் மாலை போட்டி செய்த தங்கையாலே அம்மா சுபத்திரையே.
கோவிந்தா, சொல்லுங்க சுவாமி.
என் பாதமாலை போட்டி செய்த தங்கையாரே அம்மா சுபத்திரையே, பாருலகில் வாழ்ந்திருப்பா தங்கையாரே அம்மா சுபத்திரையே. தங்கா,
கோவிந்தா
என் பாதத்தை படிந்தபடியால்
படிந்தபடியால்
என் உலகிலே சுகமா சுகம் மாங்கிலித்தோடு வாழ்ந்திருப்பா. எழுந்துவிடும் தங்கா.
கோவிந்தா, இந்த பாவி நான் வாழக்கூடிய வாழ்க்கை பார்த்து தங்கா என் பாயத்தை படுத்தபடியா சுகமா சந்தோஷமா வாழ்ந்திருப்பேன் என்று சொல்லி என்னை பார்த்து வார்த்தை சொல்.
ஏமா தங்கா சுகமா சுகம் ஆங்கிலத்தோடு.
அது வார்த்தைக்கு வார்த்தை தாலியோடு சந்தோஷமா இரியம்மா, மாங்கல்யத்தோடு சந்தோஷமா இருன்னு சொல்றேன் வாயில.
ஆ
எம்மா புருஷன் பிள்ளைங்களோட நல்லா இரு அப்படின்னு வாயில வரலையம்மா.
ஆமா
பாத்திரம் என்ன சொல்றியம்மா, ஆம்பளை பிள்ளைங்களோட நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லி வார்த்தையில பிள்ளைங்க குட்டிங்களோட புருஷனோட நீ நல்லா இரு அம்மா அப்படின்னு வார்த்தை வரல. மாங்கல்யத்தோடு சுகமாக வாழ்ந்திருப்பாய் என்று சொல்லி வார்த்தை சொல்றீங்களே கோவிந்தாடிகள் என்ன மனம் துணிந்தால் என்மாகானை அடியிலே வைக்க சொன்னார்.
ஆமா.
அண்ணாளிகள் என்ன மனம் துணிந்தி கோவிந்தா
என்ன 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 தங்கா, என்ன ஏமா ஏமா ஏன் ஏன் அழுத்து கண்ணீர் விடுற?
அண்ணா
என்ன
என் மகனை கேளுங்களே சாமி கோவிந்தா கோபாலா மதுசூதனா.
சொல்லும் தங்கா சுபத்திரை?
திக்கத்தவர்களுக்கு தெய்வதா துணை என்று சொல்லுவார்கள் சாமி.
ஆ
பெரியவங்க சொல்லுவாங்க ஐயா,
என்ன சொல்லுவாங்க பெரியவங்க?
பட்ட காலே படு கெட்ட குடியே கெடுன்னுவாங்க.
ஓ, அவங்க பெரியவர்கள் வார்த்தை.
இன்னைக்கு நான் கெட்டவ கெட்டு போய் தான் இருக்கணும்.
ஏன் என்ன என்ன சமாசாரம், என்ன கெட்டு போயிட்ட?
கோவிந்தா, எனக்கென்று இருப்பவன் ஒரே ஒரு பிள்ளை அபிமன்யு.
ஏமா? ஆமா எம்
அந்த அபிமன்யு எனக்கு பதிமூணாம் நாள் சண்டையில் அணிக்காவல் வைக்க வேண்டும் என்று சொல்லி உன் மன துணிவு சொல்லிவிட்டாய். அம்மே
அதான்
அண்ணா, என் மகனை வைக்காதனா
இருமா அந்த விஷயமா உன் மகனாகிய அபிமன்னனை காவல் வைப்பதற்கு அணில் வைப்பதற்கு சொல்லிட்டு இது என்ன அடாடாடா, நானோ ஏதோ பெருசா நினைச்சிட்டேன். என் தங்கச்சிக்கு என்ன ஆபத்து வந்திருக்குமான்னு நினைச்சேன். இது சும்மா சின்ன விஷயம். அவங்க பெரிய தந்தையிடம் பாசறையில சும்மா காவலுக்கு காவலுக்குமா அடாடாடா காவலுக்குமா.
அண்ணா, என் மகனை வைக்காதண்ணா, என் மகனை வைக்காதண்ணா, வைக்காதண்ணா அண்ணா. இங்க மூட்ட மகன் அரவான் அவன் நாட்டம் அடித்து இருக்க இந்த சந்திரகுல பரம்பரையை பேர் சொல்வதற்காக இரண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள்.
ஆமா.
அது நாகக்கல்லுக்கு பிறந்தவன் நல்ல அரவ பலன் ஒன்று,
ஆ
அபிமன்யு ரெண்டு.
ஆமா.
அப்படி என் மகனாகி அபி அரவால் அளவன் அன்று வீரமாகாளிக்கு பலி கொடுத்தீங்க.
ஆ சொல்லுமா.
ஐயா, இந்த குருச்சேத்திர பூமி சண்டை தூங்குவதற்கு முன்பதாக ஏர் நெத்தி எதிர்வாவும் அகடமார்பு நீண்ட கரம் படைத்து ஒரு வீரமாம்புரசனை வீரமாங்காளிக்கு பலி கொடுத்தால் சண்டே ஜெயிக்கலாம் என்று சொல்லி அன்று என் மகனாகி அபிமன்னனை வீரமாங்காளிக்கு பலி கொடுத்தீங்க.
துவங்குவதற்கு முன்பதாக ஆ ஆ ஆ
உன்னைய மகன் அபிமன்ன சத்த இடத்துல என் மகன் அரவப்பாளன் சத்த இடத்துல அந்த வீரமாங்காளிக்கு பலி கொடுத்து வெட்டனைங்க பாருங்க. என் மகன் அரவப்பாளன் சத்த இடத்துல உடனே அந்த ரத்த வர மகிழையா.
ஆ
இன்னைக்கு என் மகன் மூத்த மகன் அரவாள் செத்து போயிட்டா அப்படி என்று சொல்லி நாங்கள் அழுது வேதனைப்பட்டு இருக்கிறோம்.
ஆமா.
பட்டக்காலே பொடு கெட்டக்கூடிய கெடுன்னு சொல்லி அறுத்தது எங்களுக்கு என்று இருப்பவன் என் மகன் அபிமன்யு.
அபிமன்யு.
அந்த அபிமன்யு எனக்கு பதிமூணாம் நாள் சண்டையில் அணியிலே வைக்கிறேன்னு சொல்லி மனம் துணிந்து விட்டீரே.
ஆடாடாடாடாடாடா ஐயா, நீலா நீலா இருமா இருமா, இப்படி என்ன கதறி கதறி அழுதுன்னு கிடக்குற? உன்னுடைய மகன் மூத்த மகனா அரவான் ஆத்தங்கரையிலே ரத்த வாடை அடித்து கொண்டிருக்குது, போகும் போகாம இருக்குது. அது நானா செஞ்சுமா? நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்கம்மா. நானா செஞ்சேன் அந்த கதை?
ஏ
உங்க விரலே உங்க கண்ணை குத்திக்கணும். அதை நான் ஒன்றும் செய்யலம்மா. ஏம்மா?
சரி, இப்ப பதிமூணாம் நாள் சண்டையிலே என் மகனை அணியில் வைக்கணும்னு சொன்னீங்க.
ஆ
வைக்காத உடனே கையெடுத்து கும்பிடுறேன்.
இல்லை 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 இல்லை, வாமா வாமா. சும்மா அவன் பெரியப்பா பாசறையிலே காவலுக்கு காவலுக்கு தன்னம் தனிமையாக பாசறையிலே உட்கார்ந்து அமர்ந்து கொண்டிருக்கிறாரு.
அந்த காவலுக்கு
யாரு? தர்மராஜா. துரோணாச்சாரியார் வர வர இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசினிருந்தா யாரோ அஞ்சு பேர் பத்து பேர் இருக்கிறாருன்னு வர துரோணாச்சாரியார் திரும்பி போயிடுவான். சும்மா பாசறையில் அவன் பெரிய தந்தைக்கு பெரிய தந்தைக்கு சும்மா பேசி தனைக்கு பேசி தனைக்கு என்னமே பாசறையில் நடக்காது.
நான் என்னன்றேன்னா, இப்ப நான் சொல்றதை நல்லா கேளுங்க.
என்ன என்னன்றா கேளு சொல்லுமா.
அது வளவலான்னு பேசினா வாய்க்காது.
ஆ
நான் என்னன்றேன்னா, ஏமாக அபிமானம் உண்டா இல்லையா?
ம் ஆ
நீ யாரும் மாமாச்சான் வீட்டுக்கு வந்தியா, ஒரு நேரம் சோறு போட்டோமா, நாய் தின்ற அப்படி தின்னியா கதக்கணியா, அதோட சுண்ணி சொனங்கையில் பிடிச்சி போய் வீடு சேர்ந்துடணும்.
மாமச்சான்
ஏன்டா என் மகனை இன்னைக்கு பதிமூணாம் சண்டையில் அணில் வைக்க சொல்றதுக்கு நீ யாரு? நீ எங்க எதுக்கு நாய் போட மாதிரி என் வீட்டு வாசு பண்ணி தொடம்பத்துல அடிச்சிருவேன் போட.
அவங்க தாய் மாமமா? ஏய் அடாடாடா என்ன சொல்றது?
என் வீட்டு வாசு பண்ணி மாதிரி டேய், இந்த சந்திரகுல பரம்பரை எனக்கு ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஒவ்வொருத்தரா நாங்க சாகுறோம்னா இது காரணம் இவன் தான்.
அடாடாடா ஆ
யா குடி கடத்தவன் இவன் எட்டாம் பொருளை பிறந்தவன். இவன் எப்படி இப்படி எட்டு வச்சா சரி அந்த இடமெல்லாம் குடிச்சே ஒரு டேய், நீ யாரு?
யாரும் வீட்டுல உள்ற பணத்துக்கு நாம் போய் என்ன பண்ண முடியும்? ஊர்ல இருக்கிறவங்க என்ன பண்ண முடியும்? ஏன் யாரு எப்படியா கொண்டவன்?
நீ எப்படியா பட்டவன்? நீ எப்படியாப்பட்ட சூதுக்கார?
ஆ
நீ எப்படியாப்பட்ட மாயக்கார?
ஆ
எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா எந்த தாய் வயித்துல பிறந்தேன் அதே தாய் வயித்துல தான் நானும் பிறந்தேன்.
நீயும் ஏன் ஒரே ரத்தம்
உன் உடம்புல ஓடுற ரத்தமும் என் உடம்புல ஓடுற ரத்தமும் ஒரே ரத்தம். நீ யாரு என்னன்னு எனக்கு தெரியாதா? டேய், நீ மனுஷன ஒண்ணு நினைச்சேன்னா அது முடிச்சுட்டு போயிடுவான்.
கிடையாது கிடையாது கிடையாது.
டேய் அட வஞ்சனக்காரா, டே சூதுக்காரா, டே போ டே டே மானம் கட்டது, டே மரியாதை கட்டவன, டே வாது கட்டவன, டே ஊர்ல இருக்கிறவன் தானே வடிச்சு வடி பைக்கு நக்குறவன, ஏன் அந்த குட்டில இருக்கிற அண்ணன் ஏ போடா, ஏ என் வீட்டுக்கு வராத, இந்த என் பொண்ணு கையில இருக்கிற அண்ணன் ஒன்றும் ஏ போடா டே.
அடாடா அடாடா என்ன என்ன இப்படி தப்பா பேசுற? அடாடா அடாடா அட ஏமா ஆ அண்ணம்மா, உன் சொந்த அண்ணன். அட உன் சொந்த அண்ணம்மா நானு. அடாடாடாடாடா அட அட தப்பா பேச இருமா. இப்போ அட இருமா, ஓ இருமா இருமா, கொஞ்ச நேரம் சொல்லுமா.
ஏ என்னை தொடர வேலையை வச்சுக்க, நான் அவனை தொடத்துல அடிச்சு போட்டு வச்சு என் அந்நேரமும் வந்து தொடறான் வழி நேரத்துக்கு. ஏ போடா, ஏ போட முடிக்க,
ஏய் ஏமா இருமா, அவ்வளோதான் ஆயிருச்சு, இருமா வாமா.
ஏமா இருமா, வாமாங்க.
ஏ போடா முடிண்டு.
ஏய் அட
அட வாமா வாமா, அடாடாடா வாமா,
ஏ என் பிள்ளை எப்படி காப்பாத்தணும் எனக்கு தெரியும். டேய் தொட யாராவது தொடப்பத்தை உனக்கு குடிக்கிட்டு பாவீங்க. இவனை தொடப்பத்திலே அடிச்சு அதை இவனை அனுப்புற வீட்டை விட்டு போட்டு. யாரு இவனா?
ஏமா வாமா தங்கா.
இவன் இல்லாம என் பையன் பிள்ளை வைக்க மாட்டான்.
ஏமா
ஏடா இப்படி ஆடின்னு கிடக்குறா எங்க தங்கச்சி.
முடுக்கா பாத்தியா?
அவன்கிட்ட புது தொடப்பு இருக்காது, அவன்கிட்ட எல்லாம் கட்ட தொடப்பு தான் இருக்கும். ஆமா
டேய் என்ன சொல்ற?
ஏமா இருமா, அவங்க பெரிய தந்தைக்கு பாசல்ல காவலுக்கு.
அதே திருப்பி திருப்பி எப்படின்னா சொல், எத்தனை வச்சு சொல்லுவா?
ஆனா இருமா, பத்து தடவை சொன்ன சும்மா பேசி தணிக்க.
டேய்
அதனால என்ன பண்ணுனா, மகனாகிய அபிமன்னனுக்கு உனக்கு மகன், ஏன் உனக்கு மகன், எனக்கு மருமகன்.
வைக்க முடியாதுன்ட்டு நானு. ஆ அது ஆ
அப்படி ஏதாவது நடந்தா ஏன் கண் உன் கண்ணுல கரிக்கிற மாதிரி ஏன் கண்ணுல கரிக்காதா?
ஆமா,
ஆ
அப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலை நடந்து
அவனுக்கு இன்னொரு கண்ணு நொல்ல கண்ணு ஆயிரும். கம்முனு இருமா.
டே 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 டே
அப்படி ஒரு சூழ்நிலை நடந்து என் வீட்டுக்கு என் மகன் வந்தா எனக்கு அந்த வேதனை இல்லையா?
ஆ
உன் தலை சத்தியமா மகனை வைக்கிறது.
டேய் வாய் கழுவுடா. நல்ல சோறு கேட்டுக்காங்க. ஒரு வாரம் சொன்ன கேட்டீங்களா? அவன் உனக்கு மகன் இல்ல, எனக்கு மருமகன். யாரு? என் மகன் சுந்தரியே உன் மகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்படி உன் மகன் செத்து போயிட்டா என் மருமகன் உன் மகன் தாலி எடுத்துருவா. அப்போ
அப்படி ஏதாவது ஒண்ணு நடந்தா உனக்கு இருக்கிற துயரம் எனக்கு கிடையாதா?
அடே
அடடா ஒண்ணு என்ன மக மக மகனு பெருசா மக மகனுன்ற பத்து.
யாரா சொன்னாங்களா வீதியில
ஆ
ஆ ஓ கூஜில்.
கொசு ஊத்து முந்துக்குஷா? ஏய் இந்த பையன் என்னமோ அசிங்கமா பேசுதாமா. நல்லா கேளுங்க. இவன் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், என்ன பெருமரத்தை நீங்க கேளுங்க, நல்லா கேளுங்க. இவன் எல்லான்றா இன்னைக்கு உன் மகன் சேர்த்து போயிட்டு என் மகன் தாலி எடுத்துருவா, வெதிவாயிருவா, எனக்கு கஷ்டம் இல்லையான்றா. நல்லது கேளுங்கம்மா. மொத மொதல் என் வாழ்க்கையில் ஒரு சத்தியமா உண்மையாக நடந்த விஷயம், என் வாழ்க்கையில் நடந்த விஷயம். என்னை துரியானுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்க. அந்த துரியானுங்கிற மாதிரி துரியானுக்கு என்னை கல்யாணம் பண்றதுக்கு எங்க பெரிய அண்ணன் பலராம சக்கரவர்த்தி நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாரு. நல்லது கேளுங்க. அப்ப நிச்சயதார்த்தம் பண்ண உடனே நான் என்ன பண்ணேன், என் நான் சின்ன பிள்ளைலேருந்து என் கடை சொல்லலாம், ஏம்மா நம்ம அத்தை மகன் அர்ஜுன் இருக்கிறான், அவன் ஆனால் அழகு மன்னன், நீ அவனை கல்யாணம் பண்ணிக்க சந்தோஷமா இருப்புன்னு சொன்ன மாதிரி எனக்கு துரியான மேலே ஆசை இல்லை. என்ன பண்ணி இவங்க கிட்ட வந்த உடனே ஏன்னா ஏன்னா என் பெரிய அண்ணன் பலராம வந்து எனக்கு துரியான கல்யாணம் பண்ணுறதுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாரு. ஆனால் எனக்கு அர்ஜுன் மேலே தான் ஆசை இருக்குது, என்னை எப்படியாவது ஒன்று அர்ஜுன் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நான் ஒரு வார்த்தை கேட்டேன். நல்லது கேளுங்கம்மா. இவன் என்ன பண்ணா, ஏம்மா நான் தாங்க அண்ணங்கும் போது நீ எதுக்கு பயப்படுறேன்னு சொல்லி அர்ஜுனை போய் என்ன பண்ணுறாரு, எங்கள் வீட்டுக்காரர் வந்தாரு பாரு, எங்கள் வீட்டுக்காரர் அவர் போய் ஒரு சாமியாரா ஒரு சன்னியாசி மாதிரி நல்லா தாடி தப்பட்டு மேலே விட்டுன்னு ஒரு சாமியாரா ஒரு கழுத்துல ஒத்தராட்சி போட்டுன்னு ஒரு கூட்டின்னு வந்துட்டான் வீட்டுக்கு. நான் யாரும் சாமியார், நான் அர்ஜுனை சத்தியமாக அதுக்கு முன்னே பார்க்கல. இவன் என்ன பண்ண, யாரும் சாமியார் தான் ஆட்டங்குது, யார் என்ன அந்த சாமியார் என்ன? அதுக்கு இவன் சொல்கிறான், எம்மாமா அந்த சாமியார் காசி ராமேஸ்வரத்தை வந்து வந்துருக்கிறா, அப்படி இவர் இரவு நேரத்துல ஜாம பூஜை பண்றா அப்படியா.
ஆமா, பத்து மணி பூஜை.
ஆ அதனால அவருக்கு பூஜை பண்ணணும்னா அதுக்கு பணிவிட வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
ம் ஆ
நீ பணிவிட வேலை செய்யம்மா அப்படின்னு சொல்லி நல்லா கேளுங்க. இவன் சொல்லிட்டான். நான் என்ன பண்ண, யாரும் சா சத்தியமா உண்மை சாமியார் தான் வந்துட்டான் நாட்டக்குதுன்னு அவள் நேரத்துக்கு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் நைட் நேரத்தில் போய் தண்ணி ஊற்றிக்கணும் குளிச்சுட்டு தலை அப்போ தலையில் தண்ணி ஊற்றிக்கணும் நல்லா தலை ஏற துணியோட என்ன பண்ண, அந்த சாமியார் இருக்கக்கூடிய அறைக்குள்ளே போய் தூந்த மாதிரி உள்ளார போன உடனே இவன் என்ன பண்ணிட்டு வெளியே போய் கதவு கப்புடு சாத்திட்டான். என்னை உள்ளார விட்டான். உள்ளார போய் அந்த அறைக்குள்ளே தோந்த உடனே வெளியே கதவை சாத்திட்டான். நான் கதவை தட்டுறேன், ஏன்னா இருட்டாக்குது பயமாக்குது பயமாக்குதுன்றா. அதுக்கு வேணான்றான். தங்கா வெளியே விளக்குக்குது, அந்த விளக்கு வச்சு நான் வெளியே உட்காந்துக்கிறேன். அந்த காரணம் பாருங்க, அந்த கதவுல வந்து சந்து சந்தா இருக்கும் கதவுல. அந்த கதவு சந்துலேருந்து விளக்கு வெளிச்சம் அடிக்கும். எவ்வளோ ஏமாந்து வெளிச்சம் அடிக்கும். நான் விளக்கு பிடிச்சி நான் வெளியே உட்காந்துக்கிறேன், நீ உள்ளார சாமியார் என்னால கேட்குறாரோ அதெல்லாம் சாமியார் மனுஷன் உட்காந்து குடு, ஒவ்வொன்றும் எடுத்து கொடுன்ட்டான்.
ஆனா சத்தியமா சொல்றேன், நீ தான் அதிர்ஷ்டசாலி.
நான் நான் என்ன பண்ண இது கேட்றாங்க. நான் என்ன பண்ணி சரி சாமியார் தான் ஆட்டக்குதுன்னு சொல்லி அவர் என்னால கேட்குற அப்படியே அவர் கொடுத்தா சரி, அவர் என் கையை தொடருது இங்கே தொடருது இங்கே தொடருது, என்னடா சாமியார் அங்கங்கெல்லாம் பூஜை பண்ணா அங்கங்கெல்லாம் தொடுவாங்களா ஆட்டக்குது. எனக்கு தெரியல, திக்கு தெரியாது, எனக்கு தெரியல எனக்கும்.
என்ன பண்றது?
நானும் சரி தொடர்றதெல்லாம் கம்முன்னு விடு. அப்புறம் இடுப்பை தொடருது அங்கே தொடருது இங்கே தொடருது இப்படியே இருந்துச்சு பாரு.
ஆ அது ஜாமத்து பூஜைன்றதுனால அப்படித்தான் இருக்கும்.
அப்ப நான் என்ன பண்ணி வீணாடு எங்கெங்க தொடறான்னு சொல்லி இப்படி பார்த்த பாரு. இந்த விளக்கு யாராவது பிடிச்சிருக்கிறான். அந்த விளக்கு ஒடிச்சு ஒரு ரவை கண்ணு மாதிரி ஆட்டம் அடிக்குது. அந்த விளக்கு ஒடிச்சு வந்து அவர் முதுகில் கூடிய மச்சரேகை நான் பார்த்துட்டேன். ஓ மச்சரேகன்னா அர்ஜுனன் தான் நம்ம கணவர் ஆட்டக்குதுன்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், அவர் மேலே ஆசை வச்சு அவரை காதல் வச்சு இவர் என்ன பண்ணாங்க கூட்டின்னு வந்து, ஏம்மா நான் வந்தனானா அண்ணன் நம்ம மேலே சண்டைக்கு வந்துருவான், நீ கூட்டின்னு போகிற மாதிரி போயிரு, அண்ணன் நானும் சண்டைக்கு வர மாதிரி வந்து உன்னை நான் கல்யாணம் பண்ணி வச்சார் அவனுக்குன்ட்டு என்னை அர்ஜுனை உட்கார வச்சு என்னை ரதம் ஓட்ட சொல்லி என்னை கூட்டி கொடுத்து அமுச்சு விட்டான். நல்லது கேளுங்க, அன்னைக்கு நூற்றி துரியோதனுக்கு நிச்சயதார்த்தம் பண்ண என்ன கூட பிறந்த தங்கச்சின்னு பார்க்காம அர்ஜுனுக்கு கூட்டி கொடுத்துட்டோம்.
விளக்கு பிடிச்சி அதுவும்.
விளக்கு ஆ நாளைக்கு நல்லதை கேளுங்க, நாளைக்கு இந்த சண்டையில ஒரு சமயம்
ஏய் அவத்தானே ஏன் சொன்னேன்? ஏய் கம்மியா புகழவாசி அவத்தானே சொன்னான், நான் தான் சொன்னேன்.
ஏ கம்முனுடாங்க, நாளைக்கு நாளைக்கு ஒரு சமயம் நாளைக்கு ஒரு சமயம் பதிமூணாம் நாள் சண்டையில என் மகனுக்கு உயிருக்கான ஆபத்து வந்துட்டா பெத்தவன் நானும் அழுது நிற்பேன்.
நேராச்சு, பொழுது போச்சு.
ஆனால் வேணா திரும்ப பண்ணுவான் மாக்காட்ட வந்து ஏம்மா ஏம்மா உங்க வீட்டுக்காரன் இவன் சொல்கிறான், உன் மகன் சத்தத்தை என் மகன் தாலி எடுத்தவன் என் விதவையா இருப்பியா என் மகன் எனக்கு கஷ்டமா இருக்காதான்னு. இவன் என்ன திரும்ப பண்ணுவான், என் மகன் அப்படி ஏதாவது உயிருக்கு ஆபத்து ஏ இருறாங்க, ஏன் என் மகன் உயிருக்கு ஏதாவது ஆபத்து
அதெல்லாம் சொல்லி காட்டணுமா? நீ நீ நல்லா இருக்குன்னு தாங்க நான் செஞ்சேன்.
டேய் இரா உனக்கு நான் இரு, அவன்
ஏய் இருறாங்க.
அடே யாரா பாப்பா பேசுகிறேன்.
சொல்லிட்டு முடிக்கட்டும்.
அப்ப இவன் என்ன பண்ணுவான், நாளைக்கு ஒரு நாளைக்கு என் மகன் சத்தத்தை உன் மகன் விதவை அழுதுன்னு பாப்பாரு. இவன் என்ன பண்ணுவான், ஒன்றும் நோகாத மாதிரி வந்து மா பார்க்க உட்காருவான். ஏம்மா ஏம்மா நீ வயசு தாலி அறுத்துட்ட மகளே, புள்ளிங்க குட்டிங்க கூட உனக்கு இல்லை, அவன் செத்தவன் செத்து போயிட்டான், நீ யாரோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணி போய் சேர்த்து போய் கூட பொழைச்சிக்க அப்படின்னு என்ன பண்ணுவோம். பெத்த பிள்ளை கூட எனக்கு கூட பிறந்த தங்கச்சி கூட்டி கொடுத்தது பெத்த பிள்ளை கூட்டி கொடுக்காத போயிடுவான்.
ஏய் டேய் டேய் டேய், ஆ ரத்தத்துல நீ நல்லா இருக்குன்னு தான் நான் அதை செஞ்சேன்.
ஏன்னா இவனுக்கு கூட்டி கொடுக்கறது இவனுக்கு ரத்தத்திலே ஊறிடுச்சு. ஏ மூடிட்டு போட
இன்னைக்கு உலகத்துல என்ன என்ன பேசுறாங்க தெரியுமா?
ஆ
போடா கூட்டி கொடுத்தவனை கூட்டி கொடுத்தவனை தலை பிடிச்சவனை காட்டி கொடுத்தவனு சொல்றாங்க.
உண்மைதானா?
அதை உண்ணி நீ என் தங்கச்சிய ஆசைப்பட்ட, ஏன்னா அர்ஜுன மேல ஆசைப்பட்ட, ஆசைப்பட்டதுனால இவளை செஞ்சதுக்கு அது இதா இருக்கு.
அப்ப நாளுக்கு நாள் என்ன எப்படி அர்ஜுனுக்கு கூட்டு
யாரு செஞ்ச?
தங்கா ஒன்று வேண்டுமா தங்கா உனக்கு ஐந்து வேண்டுமா?
ஆ ஆடா அருக்காட தாயலி மகனை ஏமா உன்னை செஞ்சேன்றான்.
ஒன்று வேண்டுமா தங்கம் உனக்கு ஐந்து வேண்டுமா?
வேண்டாம் வேண்டாம் அண்ணா,
மாய பண்ணாரு எம்பாரி.
அதெல்லாம் வேணாம். ஒண்ணுன்னா என்ன, அஞ்சுன்னா என்னது?
ஒன்று வேண்டுமா இல்ல ஐந்து வேண்டுமா?
ஒண்ணுன்னா என்ன, ஐந்துன்னா என்ன?
ஒன்றுன்னா உன் மகனாகிய அபிமன்னன், ஐந்துன்னா என் ஐந்து என் மச்சாமாறு கனவுமாறு.
ஆ ஓ, உனக்கு ஒண்ணு வேணுமானா ஒரு மகன் வேணுமா?
ஒரு மகன் வேணுமா இல்ல ஐந்து வேண்டுமா?
ஐந்து ஐந்து என்றால் உன்னுடைய கணவர் மாதிரி எங்க மச்சான் மாரு.
ஒன்றா ஐந்தா? ஆமா
அப்போ ஒரு ஆள் செத்தா கூட ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர், தர்மர் செத்தா பீமன், பீமன் செத்தா அர்ஜுனா, அர்ஜுன் செத்தா நகுல சகாதேவன், அஞ்சு பேர் செத்துருவாங்க.
ஆமா,
அதனால உனக்கு ஒன்று வேணுமா அஞ்சு வேணுமா?
அஞ்சு வேணுமா?
டேய், நான் ஒன்று சொ நான் ஒன்று சொல்லட்டுமா?
இதுக்கு உங்களுடைய சாபக்கேடு எப்படி தெரியுமா? ஆயிரமா ஐவரிலே ஒருவன் செத்தா கூட அஞ்சு பேரும் மரணம் குளுக்கோஸ்.
ஆமா
ஏன்னா தர்மர் செத்து போயிட்டா நான் நாலு பேரும் செத்து போயிடுவாங்க.
ஆமா, என்எஸ் குளுக்கோஸ் இவன் போட்டுருவான்.
ஒருவன் செத்தா அஞ்சு பேரும் மரணம். அதனாலதான் ஒண்ணு வேணுமா உங்களுக்கு அஞ்சு வேணுமா?
நான் உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? இதுக்கு உதாரணத்துக்கு, ஒரு கண்ணு இல்லாத குரடன் போய் கடவுளை பார்க்கறான்.
என்னத்துக்கு உதாரணம்? ஆ
கடவுளை பார்த்து கண்ணு இல்லாத குரடன் காட்ட கடவுள் வந்து, டே குரடா உனக்கு என்னடா வர வேணும்னா, குரடன் என்னங்க வரம் கேட்பான்? கண்ணு வரதான் கேட்பான். கொடுக்குற கடவுள் டே உனக்கு ஒரு
ஏமா இரு இருமா. ஆனா ஆனா அவன் ஆனா இந்த மாதிரி அக்கிரமெல்லாம் இருக்கக்கூடாது.
ஏடா
ஆனா குருட குருடன்னு வச்சுல உங்க அண்ணனே உங்க அண்ணன் குருடனை வச்சு என்னத்து கேட்டுக்கிறாங்க பாரு.
என்ன என்ன அவன் அண்ணன் குருடனா?
அப்ப இந்த கொடுக்குற கடவுள் டே உனக்கு வலது கண்ணு வேணுமோ, உனக்கு நல்ல கை கண்ணு வேணுமா, சொன்ன கை கண்ணு வேணுமானா, அப்ப குரடி என்ன நினைப்பான்? ஆட கடவுளை விட நாடா நம்ம குரடனா இருந்தோம், இன்னைக்கு ஒரு கண்ணு கொடுத்து ஒரு கண்ணு இல்லாத நம்மளுக்கு ஒத்த கண்ணான்னு பேர் அடக்கிறதா? கொடுக்கிற கடவுள் ரெண்டு கண்ணு கொடுக்க கூடாதா? இப்படிதான் நாங்க நினைப்போம். ஒன்று என்று சொன்னால் என்னுடைய மகன் அபிமன்னன் எனக்கு வலது கண்ணை போடவோ, ஐந்து என்று சொன்னால் என்னுடைய கணவர் மகன் ஐந்து ஐவர் ராஜாக்கள் இருக்கிறார்களே, எங்க மச்சன் மொத்தம் என்னுடைய கணவர் மாதிரி எனக்கு இடது கண்ணை போடவோ.
ஆமா, ஐவர் ராஜாக்கள்.
அப்ப அதுல ஏதாவது ஒரு கண் போனா கூட ஒரு நஷ்டம் எனக்கு தான்.
ஆ
இதில் வலது கண்ணை போல என் மகன் இருக்கிறான், இடது கண்ணை போல என்னுடைய கணவர் இருக்கிறார். எனக்கு ரெண்டுமே தானே வேணும்.
ரெண்டு எப்படி வேண்டும்?
டேய்,
ஒன்னு இழந்தாதான் ஒண்ணு பெற முடியும்.
இது சொல்றதுக்கு ஆள் இல்லை.
கங்க கேருமா, இது என்ன ஊரு? மோட்டூர்.
இதா
அடையட இரு, அடைக்கு மோட்டூர்ல
அடிஞ்சு போயிருவா போட பாவி.
ஏய் ஏய் இது கூப்பிடுமா
ஐயா, மோட்டூர்ல இருந்து அரூருக்கு போகணும்னா பத்து ரூபாய் கொடுத்து பஸ் ஏறி போனா தானே போக முடியும்.
அரே சல கூதிய.
இங்க இருந்து நான் அரூர் போகணும், அரூர் போகணும். அது இப்படி பேசினே இருந்தா என்ன? ஒண்ணு இழந்தாதான் ஒண்ணு பெற முடியும்.
ஏய் டேய், என் மகளை பார்த்து என் மகளை பார்த்து எப்படி எடுத்துன்னு எனக்கு தெரியும்.
தங்கா மகன் வேண்டுமா?
எனக்கு உன்னை பத்தி அவசியம் கிடையாது. மாரியம்மா கோயிலாண்ட நீ மதி கட்டு போயிடும், நீ நாசமா போயிருவ, அழிஞ்சு போவது,
அவரு
நீ எல்லாம் அதுக்கு தான் இருக்கிற பாவி.
உன் மாடு உடையும், அழிஞ்சு குடிச்ச ஊரா போயிருவேன். டேய், நான் நல்ல டேய்
உனக்கு மகன் வேண்டுமா?
ஏய் ஏய் அட அட அவன் அவன் என்ன
மகன் வேண்டுமா?
டேய் நான் என்ன கூப்பிடுறாங்க.
பண்ணிக்கிறான்? ஏய் ஏய் அட ஏய் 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 இரு ஏய் இரு, எங்க மாமா என்ன அவருக்கு அருவு கட்டு போயிட்டானா?
டேய் டேய் ஒண்ணு மாத்தவன
மகன் வேண்டுமா?
அவன் கேட்டுக்கிறான்.
தங்கா உனக்கு மங்கை வேண்டுமா?
அப்புறம் சம்பளம் ஐம்பது ரூபாய், வீடியோ கால் நூறு ரூபாய் கம்மியாக கொடுப்பாங்களா?
ஆ
பரவாயில்ல உனக்கு. டேய், அது பாடுனா நூறு ரூபாய் கம்மியாக கொடுப்பாங்களா சம்பளம்?
மகன் வேண்டுமா? கொஞ்ச நேரம் இது
இல்லை இருன்றாலே பரவாயில்ல, கூட பிறந்தவள.
டேய் நாசமா போனவன, டேய் அழுத்து போனவன, டேய்
தப்பா போனா என்ன பேசுறது?
இவன் வாடி போடின்றானே.
ஊர்ல நான் கட்டவன, டேய் சிஸ்டவன,
உனக்கு மகன் வேண்டுமா தங்கா, உனக்கு தாய் வேண்டுமா?
ரெண்டுமே. டேய் எனக்கு தாலி எப்படி காப்பாத்தணும், என் மகனை எப்படி காப்பாத்தணும் எனக்கு தெரியும். என் புறத்துல காப்பாத்தணும் எப்படி, என் புறத்துல எப்படி காப்பாத்தணும், என் மகனை எப்படி காப்பாத்தணும் எனக்கு தெரியும். பெத்தவனுக்கு தெரியும் பிள்ளைகளை எப்படி காப்பாத்தணும்.
ஆ
டேய் எனக்கு உன்னை பத்தி அவசியம் கிடையாது. நான் இப்ப போய் என் மகனை பார்த்து, டேய் மகனே அபிமன்னா, பதிமூணாம் நாள் சண்டைக்கு உங்க மாமன் உன்னை கூப்பிடுறான்டா, போகாதனானே என் மகன் என்ன பண்ணுவான், என் வார்த்தை மேல போறானா, என் வாட்டி சொன்னா சரி நான் மாமன் கூப்பிட்டா போக மாட்டேன் அப்படின்னு என் மகன் சொல்ல போறான்.
போக மாட்டான், நாட மாட்டான்.
சரிம்மா, யார் வீட்லயே உழுட்டு போனோம் நான் தேவையில்லை.
என் மகன்
போய் நீ மானா போய் என் மருகனாகிய அபிமன்னன் நான் போயிட்டு வரேன்.
ஆ
போய் கேட்டவன் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்ச நேரம் வேண்டாம்.
எங்க போக சொல்றேன்?
ஒரு தாய் எதுவும் எதுவும் சொல்ல மாட்டான்.
ஆ
என் மருகனாகிய அபிமன்னனிடம் சென்று உன் பெரிய தந்தைக்கு பாசல் இப்படி நடக்குதுன்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான்?
ஆ
காலம் ஆறுன்னு வருவான். நான் என் மருகனாகிய அபிமன்னனை நான் கேட்டு வரேன், நீ போமா.
போயிரு மரியாதையோட.
ஏமா என்ன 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 என்ன
நாளைக்கு
சரி,
சப்போர்ட் பண்றேன். இல்ல
இருடா, இவன் மன்னமாக
இருடா
ஆறாடுறா.
அது
ஆ சொல்றேன், ஏடா சொல்றேன்,
இருடா இருப்பா.
என்ன சொல்றேன்?
இப்ப நான் உனக்கு தான் சப்போர்ட் பண்றேன்.
சேர் போட்டு உட்கார்றது மட்டும் என்ன சப்போர்ட்?
நாளைக்கு உங்க வீட்டுல நறுக்குன்னு ஒரு பணம் விழுந்துச்சுன்னு இருமா, நான் சொல்றேன்.
டேய் யார் வீட்டுல வீட்டு வீட்டுல போறான், அவன் வீட்டுல வீட்டுல போட, யார் வீட்டுல ஓட சொல்றேன்?
ஏய் இருமா இருமா இருமா, எங்க மாமா டேய் வர உட்கார.
டேய் இத்ரா, டேய் டேய் இருடா, டேய் அட இரா பையன், இப்படி என்ன சாக சொல்றாளா?
ஆ
உடனே இவங்க வீட்டுல ஏதாவது பணம் விழுந்தா அந்த சீர் வரிசை கோடி எடுத்துன்னு வரது யாரு?
ஆ நாளைக்கு கோழி யாரு எடுத்து வர? கோழி யாரு எடுத்து வருவாங்க?
அம்மா மூட்டு கோடி வந்தா தானே அந்த பணம் போய் சேரும்.
ஆ
அந்த கோடி சீர் வரிசைலாம் யார் செய்யறது?
டேய் போறேன் போய் அதான் இடிச்சுவேன்.
அது யார் செய்யறது?
இவன் சொல்றான் நாளைக்கு நீ செத்து போயிட்டா அப்ப மட்டும் வந்து கோழி எடுத்து வந்தா தானே உன் போன.
இந்த கோடி சீர் வரிசைலாம் யார் செய்யறது?
நாளைக்கு நான் செத்து போன பின்னாடி இவன் கோழி எடுத்து வரான்.
ஆ பின்ன
புழுக்கு புழுக்கு புழுக்குற பாரு.
ஏ ஏன் அம்மா மட்டும் கோடி இல்லைன்னா அந்த என்ன கேவலம் பண்ணுவாங்க?
டேய் உன் கோழி, டேய் டேய் உன் கோழி சரி. டேய் அப்புறம் தூக்காடி படுக்கு நக்க வச்சு போயிரு, மரியாதையோட போயிரு, என்னை காட்டு வச்சிடாத போ.
வா வா.
என்ன இப்படி ரெக்கடாட்டம் ஆடுறாள பையன் பையன்
டேய் என் மகனை எப்படி காப்பாத்துன்னு எனக்கு தெரியும். டே மான கட்டவள, டே மரியாதை கட்டவள, டே ஊர் கட்டவள, டே உலக கட்டவள, டே நாடு கட்ட பூ கருமாதிரம். இவளை கேள்வி கேட்கற உனக்கு வெக்கமாடா பாவி. டே சூடு சொரண இல்ல.
ஏமா அவனுக்கு சூடு சோறனா இருந்தா முன்னைக்கு நீ கேள்வி கேட்டதுக்கே போய் அந்த ஏழு விழுந்து செத்து போயிட்டு கம்னு இருப்பா.
டேய் நான் நான் கொள்ளுவாயா பொண்டவாயான்னு கூட கேட்பேன், அண்ணனை கேட்கக்கூடாதுன்னு மரியாதை உடக்கிறேன். நான்
நானும் அதுக்கு மேல இந்த உலகத்தையே சிசுக்குடிய ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி எனக்கு தெரியாதா?
என் சாண்டை குடிச்சவனானு கேட்பேன், என் சாண்டை குடிச்சவனானு கேட்பேன், அண்ணனை கேட்கக்கூடாது.
சரி நான் போமா என் மகனா,
என்ன பண்றது? ஆயிரம் நாள் அண்ணனை சாண்டை குடிச்சவனானு கேட்கறத நான் பாவி. நான் மூஞ்சி பிடிச்சிருக்கிறேன்.
ஏமா என் மருமகன் அபிமன்னன் நான் சென்று கேட்டு வரேன்.
டேய் டேய் நீ போடா.
ஏமா
உனக்கு போட. என் மகளை பார்த்து எப்படி எடுத்துருன்னு எனக்கு தெரியும், நான் பார்த்து எடுத்துட்டு போடா.
இருமா, அவன்
டேய்
ஏமா அவன் கேட்க மாட்டான். ஏமா ஏம்மா, ஏன் அவன் கேட்க மாட்டான்?
அவன் நான் கூப்பிட்டு வந்தா
அவன் கேட்க மாட்டான்.
அவன் கூப்பிட்டு வாமாங்க.
டேய் என் மகனை எப்படி டேய் என் வீட்டை விட்டு போடான்னு சொல்றேன், போடான்னு சொல்றேன்.
அட வாமா, ஆட நான் போறேமா.
ஏமா ஏமா சொல்றதுக்கு இல்லையா? இன்னும் நாலு லைன் சொல்லலாம்.
ஐயா இருமா. அவனை நான் கூப்பிட்டு வந்தான் அழைச்சின்னு போனேன். வந்தா
டேய் அவன் எப்ப சண்டை கிடைக்க கிடைக்கும் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். இவன் போய் அவங்க அட்டை போயிட்டு விளக்கமான சொல்ல தேவையில்ல. டேய் அபிமன்னா சண்டைக்கு வரான்னு சொன்னா போதும், அவன் எகிரி ஓடி வந்துருவான். அவங்க அட்டை போய் இவன் கூட்ட கவனிக்குவானா? டேய் என் மகனை நான் எப்படி சொல்லி நிறுத்துன்னு எனக்கு தெரியும், நீ அவனை பார்க்காத. நான் என் மகனை பெத்தவனுக்கு தெரியும் பிள்ளைய பார்த்துக்கிறதுக்கு. எனவே அவன் பா இவனை அடுத்து போட்டா பாவி இந்த ஊரே ஒரு நாளைக்கு உட்காந்து தின்னும். இறமையாட்டம் மீது இந்த காட்டு இறமையாட்டம் மீது அங்கே பாரு, அது பாரு கருமாந்திர பேரால வரலாம்.
ஏம்மா
ஏ
சரி என்னம்மா நீயே கூப்பிடுமா உன் வாயில
காட்டியாரமா கூட அந்த தோணல அங்க எங்க கொஞ்சம் வெளியேன்னு தெரியுது. ஆனா இந்த மூணு லைட் வச்சது என்ன கலரா தெரியுது நம்ம பையனா?
பையா. அட என்னுடைய மேனி கருநிற மேனி, என்னுடைய மேனி கருநிற மேனி.
பையன்
நான் என்னதான் இவ கோயில்ல மண்ணை வாரி விட்டாலும் எகிரி குச்சாலும் விடுவதில்லை. என்னுடைய வேலை முடியணும், என்னுடைய காரியம் முடியணும், என்னுடைய நோக்க எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் முடியணும்.
நானே
நீ மண்ணை வாரி விட்டா என்ன, என் மேல சாப்பிச்சா என்ன?
போனா நான் சொல்றேன்.
ஐயா மூஞ்சி மேல விழுந்துச்சு. மூஞ்சி மேல விழுந்துச்சு ப்ரோ, சுருன்னு நின்றுக்கோ.
அவன் அப்பயும் போறானா பாத்தியா?
வளைஞ்சு வளைஞ்சு வீடு
ஏம்மா அவன் அப்பயும் போறானா பாத்தியா? அவங்க அவங்க பாப்பால போட்டு பப்புன்னு போவான்.
வீடு வளைஞ்சு வளைஞ்சு என்னத்தான் நிற்கிறோம்.
சரியான அக்கறை மாட்டேங்குது அவன்.
ஏமா அதான் அவன் ஏதோ சொன்ன மாதிரி.
என்னதுடா?
இல்ல அவன் சொல்லி போறானா பாத்தியா? அங்கே நின்னுக்கிறான். அவங்க பாப்பால போட்டு பப்புன்னு போவான்.
டேய் அவங்க பாப்பா யார்? அம்மா நானு. அப்ப என்னோட பறக்கிறவன் நாடு நீ?
இல்ல உன்னை கேப்பனா?
டேய் என் மகள் அபிமானே பார்த்து இப்போது சண்டைக்கு போகாமல் தடுத்து நிறுத்த வேண்டும். அதனால என் மகனை பார்க்கணும். என் மகனை கூப்பிடலாமா? மகனே அபிமன்யா!
ப்ரோ சூடாகிற சூடாகிற.
இதோ என் மகன் குரல் கேட்கிறது.
மகனை கூட்டம் தானே?
அம்மா பாத்தியா அம்மாள் எப்படி கூட்டம் மாத்தேன் மகன்?
எவ்வளவு அழகா கூட்டம் மச்சா. நான் ஒரு டைம் கூப்பிடுறேன்.
நீயா?